வணக்கம் மாதவிடாய் காலங்களில் கோயிலுக்கு செல்லக்கூடாது ஏன் மாதவிடாய் காலத்தில் பெண்களின் உடல் வெப்பம் மாற்றமடைகின்றது இந்த நேரங்களில் கோயில் தரிசனம் செய்தால் வெப்பமாற்றம் காரணமாக தேவ பிம்பத்தையும் பாதிக்கும் ஜீவசக்தி நிறைந்த தெய்வீகத்திலும் இந்த மாற்றம் நிகழாமல் இருக்கவே மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கோயிலுக்குள் நுழையலாகாது என்று கூறினர் பட்டுப்பூச்சிகளை வளர்க்கும் இடத்தில் மாதவிடாய் கொண்ட பெண்கள் சென்றால் புழுக்கள் மாண்டு போவதாக விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது அதாவது சிறு வெப்பமாற்றமும் இப்புழுக்களை பாதிக்கின்றது என்று நாம் புரிந்து கொள்ளலாம் தன் உடலில் பட்டு நூலை உருவாக்கி வலைகள் உண்டாக்கி அதனுள் இருக்கும் புழுக்களை போலவே கோயிலை பொறுத்தவரை இறையின் நிலையும் இவ்வாறு திவ்ய சக்தியை பாதிக்காமல் இருக்கவே இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி